சிற்றம்பலம். ஸ்ரீ எழிலார் குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய திருமுறை எட்டாம் திருமுறை. தரிசரு களிரும் மஞ்சேன் தயல்வி உழவை அஞ்சேன் வேரிக்கையில் சடையன் அப்பன் விண்ணவர் நண்ணமாட்டார் செறிதரு கயல்கள் ஏத்தி சிறந்தணிந்து இருக்க மாட்டார். அறிவு இல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சும் மாறே, அம்மனா மஞ்சும் மாறே. காட்டுத்தறியை சினைந்து அசைக்கின்ற யானைக்கு மஞ்ச மாட்டேன். கண்களிலே தீப்பொறி பறக்கும் புலிக்கு மஞ்ச மாட்டேன். எம் ஐயனின் திருவடி வாழ்த்தி வணங்காத ஞான சூன்யங்களிடமிருந்து அஞ்சுவேன். ஈசனே, இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை. உன் திருப்பணியும் சிவபூஜையும் இனி நடப்பதெல்லாம் உன் செயலே. திருச்சிற்றம்பலம்.